Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது சேப்பக்கிழங்கு எறா குழம்பு. எங்கள் சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு ஆஃப் கேஜ் சேப்பக்கிழங்கு எடுத்து தோலை உரித்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். கொஞ்சமாக எறா மஞ்சளும் உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு, மூணு வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கொத்தமல்லி. இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதை நம்ம எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி, பச்சை மிளகா, கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க எறா இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சேப்பக்கிழங்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கிலோ சேப்பக்கிழங்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் பத்தலை அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கோங்க. சேப்பக்கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஜவ்வு தன்மைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுக்கு வெறும் செய்யும் போது கொஞ்சம் டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி இறாலாம் போட்டு செய்யும் போது இன்னும் டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஸோ நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக்கரை ஒரு மூணு விசில் வர வரைக்கும் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து மூணு விசில் வந்துடுச்சு. இப்போ குக்கரோட கேஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து சேப்பக்கிழங்குல தேங்காய் அரைச்சி ஊற்றணுன்னா கூட தேங்காய் அரைச்சி ஊற்றி கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் குழம்பு வேணும்னா அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இதில் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். சேப்பக்கிழங்கு இறா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு புது ரெசிபியில் சந்திக்கலாம். Bye bye friends, thank you for வாட்சிங்.